ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வந்து ஒரு சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கர்வமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திட்டே இருந்தால் அவங்க மட்டும் என்ன தான் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். எத்தனை நாளைக்கு தான் ஒரு பொண்ணு எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்க முடியும்? அவங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? அதனால தான் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இவங்க இப்போ யாருக்கும் சொல்லாமல் கோயிலில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. பேகு துணி எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய். அதனால கோவமான நம்ம மல்லியோட பெரியம்மா வந்துக்கிட்டு இவங்கள பார்க்க போகிறாங்க. எங்கே போயிருப்பாளோ எங்கே வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் நீ எவ்வளோ பெரிய வீட்டோட மருமக, எப்பேற்பட்ட ஒரு பொண்டாட்டி, நீ போய் இப்படி வந்து கோவிலில் உட்காந்துட்டு இருக்கலாமா? அது உனக்கே சரியாப்படுதா சொல்லு, கொஞ்சமாச்சு நீ யோசிச்சு பாரு. இதுக்கு மேலேயும் நீ வந்து இங்கே இருந்தேன்னா சத்தியமாக நல்லாவே இருக்காது. நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை பெரியம்மா, நான் ஒரு நல்ல முடிவோடு தான் வந்திருக்கேன். இனிமேல் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கணும்? நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எத்தனை நாளைக்கு அந்த வீட்டிலே இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருந்து அசிங்கப்படுறது எனக்கு சத்தியமாக செட் ஆகாது. அதனால தான் நான் அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன். இனிமேலும் என்னை அந்த வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க, சரிங்களா? அந்த வீட்டுக்கும் எனக்கு இது எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த விசாரணை செய்கிறவங்க வந்து வீட்டுக்கு வராங்க. மறுநாள் காலையில் அவங்க வந்துக்கிட்டு வெண்பா குட்டியை வந்து நான் வந்து விசாரிக்க வந்திருக்கேன், இந்த கேஸுக்கு வந்து அவங்களோட துப்பு வந்து தேவைப்படுது, எதனால இப்படி ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க விசாரணை பண்ணுறப்ப உனக்கு உன் வீட்டில் இருக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கா, உன் அம்மா இல்லாமல் இருக்க கஷ்டமாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ உன் அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க அந்த வெண்பா குட்டி. அதனால தான் அவங்க வந்துக்கிட்டு நான் வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை குழந்தை பயப்படுவா, அதனால் எது வந்தாலும் நான் இருக்கேன், என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் கூட தனியாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வெண்பா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். எனக்கு என் அம்மானா ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேயும் என் அம்மாவை பறி கொடுத்துட்டேன், எனக்குன்னு கடவுள் கொடுத்த அழகான பொக்கிஷமே மல்லி அம்மா தான். அவங்க இல்லாத என் வாழ்க்கையே நரகமாக இருக்குது. அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் அவங்க இல்லாத ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் வந்து ரொம்பவே கஷ்டமாக நினச்சிட்ருக்கேன். எனக்கு மட்டும் என்ன இவ்வளோ கஷ்டமோ தெரியல. அவங்க தெரிஞ்சு எதுவும் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தெரியும், ஏதோ தெரியாமல் சின்ன தப்பு நடந்துச்சு, அதுக்காக அவங்கள தண்டிக்கிறது சரியில்லை, அதனால் அவங்கள வந்து பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இவங்களுக்கு சரின்னு படுது. ஏன்னா இந்த குழந்தை அதனால தான் பயப்படுதோ என்னவோ, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த குழந்தைய கஸ்டடியில் வைக்கிறதோட அவங்க அம்மா கூட இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க. அக்கா, இந்த வெண்பா வந்து அந்த கேஸை நினச்சி ரொம்பவே பயப்படுறா. அதுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து மல்லி இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும், மல்லி கூட இருந்தால் தான் இந்த குழந்தைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் குழந்தை வந்து எதையாச்சும் நினச்சி நினச்சி எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைக்கு போயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தைய பார்த்துக்கிறதுக்காகவாச்சும் மல்லி இந்த வீட்டுக்கு வரணும், அவள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவுக்கும் விஜய்க்கும் ஆர்கியூமெண்ட்டே பெருசாக நடக்குது. இருந்தாலும் இல்லை வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் எடுக்கிறாங்க. ஏன் மல்லி ஃபோன் எடுக்க எவ்வளோ நேரம் அப்படின்னு, எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணீங்க, இப்போ என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ ஏன் ஃபோன் பண்ண உங்களுக்கு தெரியாதா, சரி நீ கேட்கலன்னு போது நான் சொல்கிறத மட்டும் கேட்டு ஃபோனை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த வீட்டுக்கு வரணும், வந்தால் தான் எல்லா விஷயமும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னே தெரியாம மொட்டையாக சொல்லிட்டு வச்சிட்டாரு. இவர் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக பட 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 படன்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனவங்க சும்மா இருப்பாங்களா? அங்கே போய் இப்போ என்ன தான் வேணும் உங்களுக்கு பிரச்சனை, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு, நீ வந்து வெண்பா கூட இருக்கணும், வெண்பா வந்து இந்த கேஸை நினச்சி பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அவ கூட நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. என்னது உங்கள் வீட்டில் வந்து நான் இருக்கணுமா, நீங்கள் பண்ணுற அசிங்கத்தெல்லாம் பண்ணுவீங்க, எல்லா பழியும் போடுவீங்க, இப்போ நீங்கள் வானா வந்துன்னு போனா போயிடணும், நானும் உங்கள் வீட்டு வேலைக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உங்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி வேலையை வச்சுக்காதீங்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டு வேலைக்காரி கிடையாது, எனக்குன்னு சுயமரியாதைன்ற ஒன்று இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இனிமேலும் உங்கள் காலில் விழுந்துக்கிட்டு கெஞ்சிட்டு இருப்பேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே அடி போலான்னு விஜய் அடிச்சுட்டு சட்டையை பிடிச்சி 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்டு வீட்டை விட்டு அதுக்கப்புறம் திரும்ப வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக